நமச்சிவாய். ஆவணி மாத ராசி பலன். முதல்ல கிரக நிலவரம், இந்த ஆவணி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். ஏன்னா அந்த கிரகத்தை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஆவணி மாசத்துல இரண்டு கிரக மாற்றங்கள், மூன்று கிரக மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஒன்று, சுக்கிர பகவான், சுக்கிரன் வந்து கடகராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, முழுமையான ஒளி கிரகமாக முழுமையான சுபத்துவம் வாய்ந்த அந்த சூரிய பகவான், தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம். காரணம் என்னன்னா, ஆதித்யாதி நவகிரகங்கள்ல ஆதித்யாதி நவகிரகங்கள்ல தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அது சூரியன் தான். அவரை பேஸ் பண்ணி தான் வான் மண்டலமே இருக்கு அப்படி கூட சொல்லலாம். சூரியனும் சிவபெருமானும் ஒண்ணுன்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய, பேர் புகழ் பெற்ற கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்ற போது அதுக்கு பவர் வந்து சொல்லி அடங்காது. அப்ப இந்த ஆவணி மாதம் சூரியன் அற்புதமான முறையில் சொந்த வீட்டில் அமைகிறார். அவரோட கேதுவும் புதனும் இணைகிறார்கள். அதே போல கன்னியில் இருக்கக்கூடிய செவ்வாய், இந்த கன்னியில இருக்கக்கூடிய செவ்வாயால் நிறைய வீண் விரயங்கள், அடுத்து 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 செலவுகள். நிறைய அன்பர்கள் சொல்வது உண்டு, எனக்கு வந்து கையில காசு நிற்கவே மாட்டேங்குது, எனக்கு கையில காசு நிற்கவே மாட்டேங்குது. அதுவும் போன மாதம் இந்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வறட்சி சாமி. எவ்வளோ வந்தாலும் அடுத்து அடுத்து செலவாயிட்டே போயிடுச்சு சாமி, கையில் ஒன்றுமே நிற்கவே இல்லை. ஒரு இபி செலவு வந்தது, ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு, அல்லது வேறு ஏதோ எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தது, அல்லது பூமி ரிலேட்டடாக வீடை ஒரு ரெனோவேஷன் செஞ்சேன், இல்லை வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணேன், பூஜை பண்ணேன், இல்லை அந்த ஒரு சின்னதாக டைல்ஸ் ஒன்று உடஞ்சிருந்த எடுத்து போட்டாங்க. அப்போ அந்த பூமி சார்ந்து வீட்டுக்கு ஏதாவது ஒரு வீண் செலவு, வீண் விரயம், ஒரு நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா காலி.
அப்போ இது போல் கையில் காசு தங்காமல் இருப்பது, இதெல்லாம் அந்த கன்னியில் இருக்கக்கூடிய செவ்வாய். இதே ஒரு கம்பெனி பெரிய அளவில் ஒரு கம்பெனி அப்படின்னாக்கா அங்கேயும் இதே தான் ட்ரையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அப்போ இந்த சூழ்நிலைகள் எல்லாம் இந்த மாதம் மாறப்போகுது. சூரியன் அற்புதமான முறையில் இருக்காங்க. ஆனால் என்னன்னாக்கா சூரியன் கேது இடத்துல மாட்டிக்கிட்டு, சூரியன் தனித்து இருப்பாரே ஆனால் அவரால் ஒரு பெரிய லாபத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். அவர் கேதுவோடு இணைந்ததால் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அல்லது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. ஸோ இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுமா, நீங்கள் மனசில் நினச்சிருக்கிற ஒரு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் கை கூடுமா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப பிரீஃபாக டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்கும் ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, ஆவணி மாதம் ராசிநாதன் குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து உங்களை பார்க்கிற வரையிலும் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் விலகும், கவலையே வேண்டாம். எனக்கு தெரியும் தனுசு ராசி என்பர்கள்லாம் இன்னைக்கு எந்த மாதிரியான பிரச்சனையில் இருக்கிறாங்க. நிறைய அரசு அதிகாரிகள், பிரைவேட் ஜாப்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பிரைவேட் ஜாப்ல நல்ல பொசிஷன்ல இருக்க, நல்ல ரேங்க்ல இருக்கக்கூடியவர்கள், நான் சொல்லி நிறைய அன்பர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க. சார் எனக்கு தெரிஞ்ச பசங்க சார், கிளைண்ட்டு சார், பசங்க கஷ்டப்படுறாங்க, நீங்கள் அனுப்புங்க சாமி, ப்ரொஃபைல் அனுப்புங்க சாமி. நிறைய நிறைய பேருக்கு வேலை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு இன்னைக்கு வேலையில கஷ்டம். அப்ப தனுசு ராசி அன்பர்களே, நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரிதான், ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த ஆவணி மாதம் அந்த கஷ்டங்கள் குறையும். சார் எவ்வளோ பெரிய வாழ்க்கையில உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும், நீங்க உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், வெளிநாட்டுல வசிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், வெளிநாட்டுல தொழில் செய்யக்கூடியவர்களாக, பிசினஸ் பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம், தொழில் ஏமாற்றங்கள், குடும்பத்துல ஏமாற்றங்கள், பார்ட்னர்ஷிப்ல வரக்கூடிய ஏமாற்றங்கள், மெயினா வெளிநாடுகள்ல வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய தோல்விகள், வேலை செய்கிற பதினெட்டு வருஷம் ரத்தம் சிந்தி உழைச்சிருக்க சாமி, டெவலப் பண்ணி கொண்டு வந்தேன் நான் கம்பெனியை. கடைசியில் இன்னைக்கு ஒரு புது ஆள் பர்சன்ஸ் வந்தாங்க, ஒரு லேடி வந்தாங்க. சரி, என்னுடைய போஸ்டிங் அவங்க வந்து அபகரிச்சுட்டு என்னை வந்து இன்சல்ட் பண்ணி என் மேலே ஒரு கேஸ் போடுறாங்க.
சரி, நான் வந்து அந்த மிஸ்டேக் பண்ணவே இல்லை, நான் கேஷ் ஹேண்ட்லிங் பண்ணலை நானா, பட் வந்து என்னால் இத்தனை கோடி ரூபாய் லாஸ்ன்னு சொல்லி என் மேலே கேஸ் போடுறாங்க. எத்தனை தனுசு ராசி என்பவர்கள் நம்ம உதாரணம் காமிக்கலாம். கனடாவில், யூகேல, இன்னும் சொல்லப்போனால் ஆப்பிரிக்கா கண்ட்ரீஸில், அதே போல் துபாய், யூஏஇ, எமிரேட்ஸ். அப்போ இதை போல தனுசு ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள், அப்போ வேலை செய்கிற இடத்துலயே இந்த மாதிரி ஒரு ஏமாற்றங்கள் இருக்கு, மிக கடுமையான கஷ்டங்கள் இருக்குன்னா தொழில் அமைப்புகளில் வாயை திறந்து சொல்லவே ஆனா பல தோல்விகள். ஒரு வம்பு வழக்கு ஏதாவது ஒன்று நடந்திருக்கலாம், அந்த இடத்துல ஏதேனும் தோல்விகள் ஏற்பட்டிருக்கலாம். பிஸ்னஸ் சென்டரில் அல்லது வாடகை இடங்கள்ல அல்லது உங்களுடைய கம்பெனிஸ் ரிலேட்டடாக அதில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அல்லது வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் தொழில் அமைப்புகளில் அல்லது வேலை வாய்ப்புகளில் ஏதேனும் ஏமாற்றங்கள் அல்லது தோல்விகள், தொடர் தோல்விகள் இருக்குமே ஆனால், அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, சாமி எங்கள் வீட்டுக்கார் படுறது பார்த்தா எனக்கே கண்ணீர் வருது, கஷ்டப்படுறார் சாமி. அவர் அவர் வந்து ஒரு கம்பெனியில் அவர் வந்து ஒரு கம்பெனியில் நல்ல உயர்ந்த பொறுப்பில் நல்ல ஹையர் ஆஃபீஸராக இருக்கார் சாமி. எம்டி வந்து வரவே மாட்டாங்க, அவங்க வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க, இவங்க தான் ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்க. சி இவர் இருக்கிறது சிங்கப்பூரில், தனியாக கம்பெனியை பார்த்துக்கிறாங்க. அவங்க எம்டி வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஊர் இருப்பாராம். அப்போ இவங்க தான் ஃபுல்லாக எடுத்து கம்பெனியை பார்த்துக்கிறாங்க. ஆனால் இப்போது இவருடைய போஸ்டிங்க்கு அந்த போட்டி ஏற்பட்டு ப்ரமோஷன்ஸ் கொடுக்காம இவரையே அந்த கம்பெனியை விட்டு நீக்கிட்டாங்க. ஒரு வீண் பழி போட்டு இவரால் தான் நஷ்டம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீக்கிட்டாங்களாம். இப்போ அவர் நம்ம இடத்துல வந்து ஆஸ்திரேலியாவில் வேலை செய்கிறாங்க. அப்போ தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதிரி உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல பிஸ்னஸ் சென்டரில் பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், கம்பெனி வேலைகளாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு வரக்கூடிய வீண்பழி அவமானங்கள், தலை குனிவுகள், வீண் பிரச்சனைகள் ஏற்படுமேயானால் நிச்சயமா கவலை வேண்டாம் எனதருமை தனுசு ராசி அன்பர்களே. இந்த ஆவணி மாதம் அந்த வீண் பிரச்சனைகள் குறையும். இல்லை சாமி, நான் வந்து வேலை போனது கூட நான் கஷ்டப்படல, நான் ஆறு மாதம் சமாளிச்சுப்பேன். ஆனால் என்னை மனசு இப்படி சங்கடப்படுத்திட்டாங்க, என் நேமை ஸ்பாயில் பண்ணிட்டாங்க, நேம் கெடுத்து கெட்டு போச்சு, மனசுக்கு ரொம்ப வலிக்குது, அப்ப மன வருத்தங்கள் தொழில் அமைப்புகளில், பிஸ்னஸில், அதே போல் மனசில் வரக்கூடிய பயம், மெயினாக தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்படி நடந்துருமோ, இப்படி இருந்துருமோ அப்படிங்கிற பயம். ஒன்றும் கவலைப்படாதீங்க தனுசு ராசி அன்பர்களே, நான் எழுதி கையெழுத்து போட்டு தரேன், நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. எப்படி சாமி சொல்கிறீங்க, என் சூழ்நிலை இப்படி இருக்கு, என்னுடைய கம்பெனி நிலைமை இப்படி இருக்கு. தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் வேர்ல்டு வைடு எங்கே இருந்தாலும் சரிதான், உங்கள் தொழில் அமைப்புகளில், பிஸ்னஸில், ஜாபில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரிதான், ராசிநாதன் குரு சமசப்தம பார்வையை பார்க்கிறார். குரு பார்க்கிறாருங்க. நீங்க என்ன சொன்னாலும், எவ்வளோ பெரிய துன்பம் சொன்னாலும், என்ன கண்ணீர் விட்டு அழுதாலும், நான் உங்களுக்கு ரொம்ப தைரியமா சொல்லுவேன், நம்பிக்கையா சொல்லுவேன், தனுசு ராசி அன்பர்கள் கஷ்டப்பட மாட்டார்கள், இனி தோற்க மாட்டார்கள், குரு இருக்கின்றார். நீங்க நல்லா மாறு தட்டி சொல்லலாம், எனக்குன்னு ஒரு குரு இருக்காரா, என் குருநாதர் இருக்கிறவர்கள் நான் தோற்க மாட்டேன் அப்படின்னு நல்லா அடிச்சு ஆதாரத்தோட நீங்க சொல்லலாம். அந்த முறையில இந்த ஆவணி மாதம் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ எத்தனை எத்தனை கஷ்டங்கள்ல நீங்கள் இருந்தாலும், எந்த இடத்துல, எந்த ஊர்ல, எங்க இருந்தாலும், உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், ஏமாற்றங்கள், நஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், எதற்கும் கவலை வேண்டாம் எனதருமை தனுசு ராசி நேயர்களே, குரு பார்க்கிறார். அப்ப இப்படி கூட நாம சொல்லலாம், உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைக்க போறாரு. உங்க வாழ்க்கையில நீங்க முன்னுக்கு வர்றதுக்கு, நீங்க ஜெயிக்கிறதுக்கு ஒரு நல்ல குரு உங்களுக்கு கிடைக்க போகிறார். அந்த குரு மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் காத்திருக்கிறது. அப்போ வேலை, உத்தியோகம், குடும்பம், வருமானம், ஆயுள், ஆரோக்கியம், மனசுல இருக்கக்கூடிய பயம் விலகுதல், பதற்றம் விலகுதல், மனக்குழப்பம், டிப்ரெஷன்ஸ், பெரிய குழப்பங்கள் இருக்குமே ஆனால் அந்த குழப்பங்கள் தீருதல், மெயினா ஆயுள் ஆரோக்கியம் கூடுதல், வீண் கலகங்கள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், வீண்படி அவமானங்கள், தலைகுனிவு, செய்வினை கோளாறுகள், இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுலேருந்து வெளியில வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பம். சந்தோஷமாக இருங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்விக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும், தீர்மானிக்கும். நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.